வாசனை திரவியங்களை வாங்கும்போது அதை முகர்ந்து பார்த்து தேர்வு செய்கிறோம். ஆடை எடுக்க செல்லும்போது அணிந்து பார்த்து முடிவு செய்கிறோம். உணவு எப்படி இருக்கிறது என்பதை சுவைத்து பார்த்து தெரிந்து கொள்கிறோம். எதுவுமே நாம் அனுபவித்து பார்க்கும்போதுதான் அதன் உண்மையான சுவையும் இனிமையும் விளங்கும். எத்தனை வரைபடங்கள் இருந்தாலும் நீரில் குதிக்காமல் நீச்சல் அடிக்க முடியுமா? எத்தனை சோர்வாக இருந்தாலும் கண்ணை மூடாமல் தூங்கத்தான் முடியுமா? அப்படிதான் இறைவனை சுவைக்காமல் இறைவனை முழுமையாய் அறிந்து கொள்ளவும் முடியாது. இறைவனை பற்றி அறிவது வேறு, இறைவனை அறிவது வேறு. என்னதான் பக்கம் பக்கமாய் பாடம் எடுத்தாலும் அநாதை இல்லத்திலே இருக்கின்ற ஒரு குழந்தைக்கு தந்தையின் அன்பு புரியுமா? என்னதான் அருவியில் குளிப்பது ஆனந்தம் என்றாலும் நனையாமல் அதை ரசிக்க முடியுமா? இறைவனை சுவைப்பதும் அப்படியே. இறைவனின் இயல்புகளை, இறைவனின் பேரன்பை, இறைவனின் கருணையை, இறைவனின் தாழ்மையை, இறைவனின் மேன்மையை எல்லாவற்றையும் படிப்படியாக அறிந்து கொள்ள நாம் அவரை சுவைத்து பார்க்க வேண்டும். ஒரு உணவை சுவைக்கும் போது அது நமது உடலுக்குள் செல்கிறது. பின் செரிமானம் அடைந்து உடலுக்கு தேவையான சக்தியாக மாறுகிறது. இறைவார்த்தைகளும் நமது உடலுக்குள் சென்று செரிமானம் அடைந்து உடலின் சக்தியாக மாற வேண்டும். அப்போது அது நமது உடலின் பாகமாக அது மாறிவிடும். இயேசு மனிதனாக இந்த மண்ணில் வாழ்ந்த காலத்தில் அனைத்தையும் தந்தையின் விருப்பப்படியே செய்தார். ஜெபத்தின் கரத்தை பற்றி கொண்டார். மேன்மையின் உச்சமான அவர் தாழ்மையின் மிச்சமாய் மாறிப்போனார். கால் பிடித்து வாழும் சமூகத்தில் அவர் கால்களை கழுவி தனது பணிவினை பறைசாற்றினார். தெய்வத்தின் பிள்ளையான அவர் மனிதனின் மகனாக வாழ்ந்தார். பூமிக்கு இறங்கி வந்த அவர் மனிதருக்காய் இறங்கி வந்தார். தலைவன் பணியாளனாய் இருக்கட்டும் என்றார். மன்னிக்காதவன் விண்ணகத்தில் வர முடியாது என்றார். இயேசுவை சுவைக்கும் போது இந்த எல்லா குணாதிசயங்களையும் நாம் நமது இதயத்தில் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த குணங்கள் நமது இதயத்தை பலப்படுத்தும், பரிசுத்தப்படுத்தும், இயேசுவோடு நம்மை இணைத்துக் கொள்ளும்.